Ahmedabad விமான விபத்துல 241 பேர் உயிரிழந்த நிலையில சீட் நம்பர் 11Aல அமர்ந்திருந்த ஒரே ஒரு பயணி மட்டும் காயங்களுடன் உயிர் பிழைத்திருக்காரு. இதனால் 11A இருக்கை தொடர்பான விவாதங்கள் அதிகரிச்சிருக்கு. விமானத்தில் பயணம் செய்யும் பெரும்பாலான நபர்கள் அதிகம் வெறுத்த ஒரு இருக்கையாக சீட் நம்பர் 11A இருந்து வந்த நிலையில தற்போது உலகின் பாதுகாப்பான இருக்கை என்று சீட் நம்பர் 11Aக்கு பெயர் அளிக்கப்பட்டு வருது. ஏன் சீட் நம்பர் 11A விமான பயணிகளால அதிகம் வெறுக்கப்பட்டது? 242 பயணிகளுடன் அகமதாபாத்ல இருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் இந்த 11A இருக்கை தான் தற்போது ஒரு நபர் உயிர் பிழைக்க காரணமா இருந்திருக்கு. சீட் நம்பர் 11A ஏன் அதிகம் வெறுக்கப்பட்டது, இப்பொழுது எப்படி பாதுகாப்பாக மாறியது என்பதை பற்றி விரிவா பார்க்கலாம். அகமதாபாத் விமான விபத்துல சிக்கிய 242 பயணிகள்ல 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விமானம் போய் விழுந்த மருத்துவக் கல்லூரி விடுதியிலும் 5 மருத்துவ மாணவர்கள் உட்பட 7 பேர் பலியாக்கியிருக்காங்க. இந்த நிலையில விமானத்துல இருந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ற ஒரு நபர் மட்டும் தப்பி பிழைச்சிருக்காரு. இந்தியாவுல பிறந்து பிரிட்டன்ல குடியேறிவிட்ட தொழிலதிபரான விஸ்வாஸ்குமார் ரமேஷ்க்கு மனைவியும் 4 வயது மகனும் இருக்காங்களா. அவர் ஏர் இந்தியா போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானத்துல இருக்கக்கூடிய 11A இருக்கையில அமர்ந்திருந்திருக்காரு. இந்த 11A இருக்கை ஜன்னல் ஓரத்துல எக்கனாமி வகுப்பின் முதல் வரிசையில இருக்கக்கூடிய ஒரு இருக்கை. அதே போல நெருக்கடியான நேரத்துல வெளியேறும் அவசர வழியை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய இருக்கை தான் இந்த சீட் நம்பர் 11A. விபத்து நடப்பதற்கு சில வினாடிகள் முன்பாக பயணிகளுக்கு அவசர தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் பதற்றமடையாம தப்பிக்க தயாரா இருந்திருக்காரு. சீட் பெல்ட்டை கழற்றிய அவர் விமானம் தரையின் அருகே வந்தபோது சரியான நேரத்துல சுதாரித்து விமானத்திலிருந்து குதிச்சிருக்காரு. இதற்கு பின் அங்கிருந்து காயங்களோடு ஆம்புலன்ஸை நோக்கி இவரே ஓடி இருக்காரு. அங்கிருந்தவர்களிடம் மற்ற பயணிகள் பற்றியும் விசாரிச்சிருக்காரு. இதுல இவருடைய சகோதரரும் பயணிச்சிருக்காரு. ஆனா அவர் இந்த விபத்துல உயிரிழந்துட்டாரு. இதனிடையே விஸ்வாஸ்குமார் பயணித்த சீட் நம்பர் 11A இருக்கை பற்றிய விவாதம் தான் உலகம் முழுவதுமே அதிகரிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா விமானத்துல பயணிப்பவர்கள் சீட் நம்பர் 11A இருக்கையை எப்போதுமே விரும்ப மாட்டாங்களாம். ஏனென்றால் விமானம் தரையிறங்கிய பிறகு அதுல இருந்து கடைசியாக வெளியேறும் பயணியாக 11A இருக்கையில அமர்ந்திருப்பவர்கள் தான் வருவாங்களாம். அதே போல விமான ரக்கைகளுக்கு அருகில் இருக்கும் அப்படிங்கிறதுனால மேக கூட்டங்களை கூட சரியா பார்க்க முடியாத ஒரு இருக்கை தான் இந்த 11A seat. அதே போல ஜன்னலும் வட்ட வடிவில் இருக்கும். அதனால கிட்டத்தட்ட ஜன்னலே இல்லாத இருக்கையை போன்ற சூழல் தான். இதனால் சீட் நம்பர் 11A இருக்கையை விமானத்துல பயணிப்பவர்கள் யாரும் விரும்ப மாட்டார்களாம். இந்த நிலையில தான் அகமதாபாத் விமான விபத்துல சீட் நம்பர் 11A இருக்கையில அமர்ந்திருந்த பயணி மட்டுமே உயிர் பிழைச்சிருக்காரு. இது ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. ஒரே நாளில் உலகிலேயே அதிகம் வெறுக்கப்பட்ட விமான இருக்கையில இருந்து அதிகம் பேசப்படக்கூடிய பாதுகாப்பான ஒரு இருக்கையாக சீட் நம்பர் 11A மாறி இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.